ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். தனுஷ் டைரக்ஷனில் தனுஷோட ஒண்டர் பார் கம்பெனி தயாரிச்சிருக்கிற படம் இது. இந்த படத்தோட கதையை ஒண்டர் பார் கம்பெனியில் உட்காந்து பண்ணாங்களா இல்லை ஏதாவது லோக்கல் சரக்கு பார்ல உட்காந்து பண்ணாங்களான்னு தெரில. பசங்க பொண்ணுங்க எல்லாருமே குடிக்கிறாங்க, அப்பப்போ வாந்தி எடுக்கிறாங்க. படத்தோட ஹீரோ ஒரு ஷெஃப்பு, அதாங்க குக்கிங் பண்ணுறவர். ஆனால் குக்குன்னா அவர் கோச்சிப்பார். சாம்பார் சோத்தையும் கருவாட்டு குழம்பையும் செஞ்சு பொண்ணுங்களாம் மயக்கிடுவார். அவர் ஓடி ஓடி செஞ்ச ஒரு கருவாட்டு குழம்போட ருசிக்கு மயங்கி ஒரு பணக்கார பொண்ணு அவரை தேடி தேடி வந்து லவ் பண்ணுது. இவருக்கும் அந்த பொண்ணு மேலே லவ் தான். ஆனால் கூட இருக்கிறவங்க உசுப்பேத்தி விட்றாங்க. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு, ஏய் அவன் ரேஞ்சுக்கு நீலாம் ரொம்ப அதிகம், அதனால் நீ போய் முதல்ல லவ்வை சொல்லாத, அவனா வரட்டும், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு வெயிட்டிங்கில் போடுது. ஹீரோவோட ஃப்ரெண்டும், ஏய் நீ முதல்ல போய் லவ்வை சொன்னால் அவ உன்னை கால்லையே போட்டு மிதிச்சிட்டு போயிடுவா, அதனால் அவளாக வந்து சொல்கிற வரைக்கும் கெத்தை மெயின்டைன் பண்ணுன்னு வெத்த ஒரு ஐடியாவை கொடுக்குறான். நல்ல வேளையாக அந்த பொண்ணே இறங்கி வந்து I love you சொல்லுது. அதே வாயிலேயே முத்தம் கொடுக்க வருது. ஐயோயோ முத்தம்மா வேணாம் அப்படின்னு ஹீரோ அலறி அடிச்சுட்டு ஓடுறான். இவன் ஏன் ப்ரோ இவ்வளோ நல்லவனாக இருக்கான் அப்படின்னு கேட்க தோணுது இல்லை. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு ஃபுல் போதையில் வாந்தி எடுத்துட்டு அந்த வாஷ் பேசின் சாட்சியாக வச்சு தான் இவனுக்கு முத்தம் கொடுக்க வருது. இப்போ தெரியுது அவன் ஏன் ஓடினான்னு. இந்த சிவா மனசு சக்தி படத்தில் ஒயின் ஷாப் உள்ளே வந்து ஹீரோயின் I love you சொல்லும். இந்த படத்தில் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போய் வாந்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் I love you சொல்லுது. ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறாங்க. ஹீரோ அந்த பொண்ணை அவர் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சு, இவ தான்ப்பா அவங்க வீட்டுக்கு வரப்போகிற மருமக அப்படிங்கிறாரு. அவங்க அப்பா ஆடுகளம் நரேன், பாத்தியாம்மா என் பையன் எவ்வளோ நேர்மையாக இருக்கான், அதே மாதிரி நீயும் உங்கள் அப்பா கிட்ட இவனை கூட்டிக்கிட்டு போய் அறிமுகப்படுத்தி வைமா, அவர் ஓகே சொன்னால் நிதானமாக கூட கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. அங்கே தான் ஆரம்பிக்குது பிரச்சனை. அந்த பொண்ணோட அப்பாவுக்கு நம்ம ஹீரோவை பார்த்தாலே சரக்கடிக்காமையே வாந்தி வருது. ஒரு ஸ்டேஜில் நம்ம ஹீரோவே அந்த பொண்ணை பார்த்து, நீ எனக்கு வேணாம் போடி அப்படின்னு செல்ஃப் பிரேக்கப் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு வேறு இடத்துல கல்யாணம் நிச்சயம் ஆயிடுது. கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. பத்திரிகையை அழகாக பேக் பண்ணி ஹீரோவை காமிச்சு அவனை வெறுப்பேற்றுது. இந்த கேப்பில் ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் அவனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு ஹீரோவை ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிடுது. வீட்டுக்கா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்குறான். அவன் ஒரு மாடுலேஷனில் கேட்குறான். அதுக்கு சரண்யா ரொம்ப அப்பாவியா, பார்த்தீங்களா என் பையனுக்கு எவ்வளோ ஹோம்லேயே ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படிங்குது. தனுஷோட குசும பார்த்தீங்களா? அந்த பொண்ணு கொஞ்சம் ஓப்பன் டைப் தான். ஹீரோ வீட்டுக்கே வர வச்சு ஒரு நாலு பெக்கு ஒயினை ஊற்றி கொடுத்து அதுவும் கொஞ்சம் குடிச்சிட்டு, நீ ஏன் உன்னோட எக்ஸ் லவரோட கல்யாணத்துக்கு போய் அவளை பிளெஸ்ஸிங் பண்ணிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குது.
நம்ம ஹீரோ அந்த கல்யாணத்துக்கு போனானா அங்கே என்னென்ன நடக்குதுன்னு நீட்டி முழக்கி சொல்கிறது தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். தமிழ் சினிமாவில் சில டைரக்டருங்க சொந்த அனுபவங்களை வச்சு கதை பண்ணுவாங்க. சில டைரக்டருக்கு சிம்பிளாக கொரியா கதையை சுட்டு ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு கல்லா கட்டிடுவாங்க. இதில் தனுஷ் மாமனாருக்காக தியாகம் செய்கிற மருமகனாக ஒரு கதை பண்ணியிருக்காரு. அது சொந்த கதையாக சுட்ட கதையான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கப்பா, நான் எதுவும் சொல்ல வரல. தனுஷ் ஒரு நல்ல டைரக்டர், நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டிருப்பார் போல். ஹீரோ அவரோட சிஸ்டர் சன்னு. ஒருவேளை தனுஷ் எதிர்பார்த்த நடிப்பு அந்த பையன்கிட்டேருந்து வரலையோ என்னமோ, காலையில் மத்தியானத்தில் சாயங்காலத்தில் ராத்திரிலன்னு ஒரு பெரிய கூலிங் கிளாஸ் அவனுக்கு மாட்டி மேனேஜ் பண்ணியிருக்காரு. கண்ணை காமிச்சாதானடா நடிப்பு வருதா இல்லையான்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு ஒரு டெக்னிக்கு. அதுவும் அந்த கூலிங் கிளாஸ் இருக்கே, ரெண்டு வைப்பரை மாட்டினா பஸ்ஸு கண்ணாடி மாதிரியே இருக்கும், அவ்வளோ பெருசு. அந்த பையனை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. நமக்கு பொதுவாக லவ் சப்ஜெக்ட்னாலே மைதா மாவு மாதிரி மூஞ்சிங்கள ஹீரோவை பார்த்து தான் பழக்கம். இந்த பையன் மூஞ்சி கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் பொண்ணோட அப்பா அவரை பார்க்கும்போதே, இந்த பையனையம்மா லவ் பண்ண, இவன் பார்க்கறதுக்கு பொறிக்கு மாதிரி இருக்கானேம்மா அப்படிங்கிறாரு. ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல ஆக்ஷன் சப்ஜெக்டில் நடிக்க வச்சா பையன் தேறிடுவார் போல். செகண்ட் ஹாஃபில் கதையை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கன்றாவியை சேர்த்து வச்சுருக்காங்க. ஏழு வருஷமாக ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணுவாங்களாம். அதுக்கு அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களாம். ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஒருத்தன் அந்த பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணுவானாம். இது யாரோட சொந்த கதைன்னு தெரில. நம்ம தமிழ் சினிமாவில் தாலியை ரொம்ப புனிதமாக காமிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் நம்ம லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணுறாங்க. முன்னெல்லாம் ஒரு பொண்ணை நாலு பேர் துரத்தி அந்த பொண்ணு ஒருத்தருக்கு ஓகே சொல்லிச்சுன்னா மீதி மூணு பேரும் கண்ணியமாக ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இப்போது எப்பயாவது அவங்களுக்குள்ளே முட்டிக்கும்ல, அப்போ நம்ம போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருக்கானுங்க. போகிற போக பார்த்தா அந்த பொண்ணு பேரம்பேத்தி எடுத்து பாட்டி ஆனதுக்கப்புறம் கூட போய் எப்பயாவது என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கெஞ்சுவாங்க போல். என்னத்த சொல்கிறது, படம் எப்படி இருக்குது அத்தை சொல்லுன்றீங்களா? அதான் அவங்களே சூசகமாக சொல்லியிருக்காங்களே. படத்தோட டைட்டில் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், ஒரு பழைய பாட்டு தானே அது. அதுக்கு அடுத்த லைன் உங்களுக்கு தெரியும்ல. இந்த படம் பார்க்கும்போது சில நேரத்தில் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.